கருப்பான உதடு சிகப்பாக மாற இந்த செய்முறையை பயன்படுத்துங்க. இன்னைக்கு நிறைய பேர் ஃபீல் பண்ணக்கூடிய விஷயம் இதுதான். என் உடம்பு ஃபுல்லாக ரொம்ப சிகப்பாக இருக்கு, ஆனால் உதடு மட்டும், லிப்ஸ் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா கருப்பாக இருக்கு அப்படின்னு சொல்றீங்க. இந்த கருப்பாக இருக்கக்கூடிய உதடு வந்து சிகப்பாக மாற இந்த செய்முறையை மட்டும் பயன்படுத்துங்க. சர்க்கரை ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கங்க. மஞ்சத்தூள் ஒரு பிஞ்ச் எடுத்துக்கங்க. லெமன் ரெண்டு மூணு டிராப் எடுத்துக்கங்க. மூணுத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு உதடு மேலே மேலே கீழே நல்லா மசாஜ் பண்ணுங்க. ஒரு ரெண்டுலேருந்து ஒரு மூணு நிமிஷம் நல்லா மசாஜ் பண்ணதுக்கப்புறம் அதை வாஷ் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் ரெண்டு டீஸ்பூன் பீட்ரூட் ஜூஸ் எடுத்துக்கங்க. ஒரு டீஸ்பூன் தேன் எடுத்துக்கங்க. அதை நல்லா குழைச்சிட்டு மேல் உதடு கீழ் உதடு நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா அழுத்தி நல்லா மசாஜ் பண்ணுங்க. மசாஜ் பண்ணும்போது அந்த ஒரு தடவையிலே உங்களுக்கு கருப்பாக இருக்கக்கூடிய உதடு வந்து சிகப்பாக மாற ஆரம்பிச்சிடும். அந்த பிளாக் ஃபுல்லாக கொஞ்சம் கொஞ்சமாக ரிமூவ் ஆக ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் வெண்ணெய் இல்லை நெய் தடவி விடுங்க, சரியாயிடும். வாரத்துக்கு மூணு முறை பயன்படுத்துங்க.